குழந்தைகளே, இன்னைக்கு நான் உங்களுக்கு முயலும் ஆமையும் அப்படின்னு ஒரு கதை சொல்ல போறேன். ஆரம்பிக்கலாமா? ஒரு காட்டுல ஒரு முயல் வாழ்ந்து வந்தது. அது காடு முழுக்க நல்ல வேகமா ஓடி திரிஞ்சுகிட்டு இருந்தது. ஒரு தடவை அது ஆமை கிட்ட வந்து,
என்ன நீ இவ்ளோ மெதுவா நடக்கிற? நான் நிச்சயமா உன்னை ஓட்டப்பந்தயத்துல தோக்கடிச்சிடுவேன்.
அதுக்கு ஆமை, நிச்சயமா என்னால மெதுவாதான் நடக்க முடியும். ஆனா உன்னோட ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்க நான் தயார். அதுக்கப்புறம் ரெண்டும் ஓட்டத்தை ஆரம்பிச்சது. முயல் கொஞ்சம் உற்சாகமாவே இருந்தது. அதனால காற்று மாதிரி வேகமா ஓட முடியும். அதனால நாம நிச்சயமா ஜெயிச்சிருவோன்னு ரொம்ப கர்வத்தோட இருந்தது. பாதி தொலைவு கடந்து திரும்பி பார்த்தப்போ ஆமை ரொம்ப பின்னாடி வந்துகிட்டு இருந்தத பார்த்தது. உடனே ஒரு யோசனை வந்தது. எனக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கே, நல்ல குளிர்ந்த காத்துல கொஞ்ச நேரம் ஏன் ஓய்வெடுக்க கூடாது அப்படின்னு நினைச்சு நல்லா தூங்கிடுச்சு. வெற்றிய மட்டுமே மனசுல வச்சுக்கிட்ட ஆமை ஒரு நொடி கூட நிக்காம தொடர்ந்து போயிட்டே இருந்தது. மெல்ல மெல்ல நடந்து வந்த ஆமை தூங்கிக்கிட்டு இருந்த முயல கடந்து கடைசியில வெற்றி கோட்டுக்கு முதல்ல போய் சேர்ந்து போட்டியில வெற்றியும் அடைஞ்சது. குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிற நீதி, மெல்லமா ஆனா தொடர்ந்து போயிட்டே இருக்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். குழந்தைகளே, இன்னைக்கு நாம ஒரு வண்ணானும் ஒரு கழுதையும் கதைய கேட்க போறோம். சரி, கதைய ஆரம்பிக்கலாம். ஒரு ஊர்ல ஏழை வண்ணான் வாழ்ந்து வந்தான். அவன்கிட்ட ஒரு கழுதை இருந்தது. கழுதை ரொம்ப பலகீனமா இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு சாப்பிடுறதுக்கும் குடிக்கிறதுக்கும் ரொம்ப குறைவாதான் கிடைச்சது. ஒரு நாள் வண்ணான் செத்து போன ஒரு புலியோட உடம்பு கிடக்கிறத பார்த்தான். உடனே அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. என் கழுத மேல இதோட தோலை போத்தி விட்டு இங்க பக்கத்துல இருக்கிற எல்லா வயல்லையும் இத மேய விட்டுறலான்னு யோசனை பண்ணான். விவசாயிங்க இத பார்த்து நெஜ புலின்னு நினைச்சு பயந்துகிட்டு பக்கத்திலேயே வரமாட்டாங்க. நம்ம கழுதையும் எந்த தொல்லையும் இல்லாம வயிறு நிறைய சாப்பிடும்னு நினைச்சான். வண்ணா உடனே தன்னோட யோசனைய அமல்படுத்தினான். அதாவது தான் யோசனை பண்ண மாதிரியே செய்யவும் செஞ்சுட்டான். அவனோட யோசனை நல்லா வேலை செஞ்சது. அப்புறம் என்ன நடந்ததுன்னு கேளுங்க. என்ன நடந்துச்சுன்னா, ஒரு நாள் ராத்திரி கழுத வயல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்போ அதுக்கு வேற ஒரு கழுத சத்தம் கேட்டது. அந்த குரலை கேட்டதும் இந்த கழுதைக்கு சந்தோஷம் வந்துடுச்சு. அதுவும் உரத்த குரல்ல சத்தம் போட்டுச்சு.
கழுதையோட குரலை கேட்ட உடனே விவசாயிக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. அவங்க கழுதைய பயங்கரமா அடிச்சு விரட்டினாங்க. அதனால குழந்தைகளே, நம்ம உண்மையான அடையாளத்தை எப்பவும் மறைக்கவே கூடாது. குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிற நீதி என்னன்னா, நாம எப்பவும் பொய் சொல்லவே கூடாது. அதே மாதிரி உண்மைய மறைக்க கூடாது. குழந்தைகளே, இன்னைக்கு நாம பூனையும் குரங்குங்கிற கதையே கேட்க போறோம். ஒரு சமயத்துல ஒரு கிராமத்துல ரெண்டு பூனைகள் வாழ்ந்து வந்தன. ரெண்டுமே ஒண்ணுக்கொன்னு ரொம்ப பாசத்தோட வாழ்ந்து வந்தன. இதுக்கு என்ன கிடைக்குமோ அத ஒன்னோட ஒண்ணு பகிர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தது. ஒரு நாள் அதுங்களுக்கு ஒரு ரொட்டி கிடைச்சது. அத சமமா பகிர்ந்துக்கிற நேரத்துல ரெண்டுத்துக்கும் சண்டையே வந்துருச்சு. ஒரு பூனைக்கு தன்னோட பங்கு ரொட்டி துண்டு இன்னொரு பூனையோட பங்கை விட அதிகமா தெரிஞ்சது. ஆனா அந்த பூனைக்கு தன்னோட பங்கு ரொட்டி துண்டு பெருசா தெரியல. இப்ப என்ன செய்ய முடியும்? ரெண்டு பூனைகளும் ஒரு முடிவுக்கு வர முடியலங்கிறதுனால அதுங்க ரெண்டும் ஒரு குரங்கு கிட்ட போச்சு. ரெண்டும் எல்லா விஷயத்தையும் குரங்கு கிட்ட சொல்லி நியாயம் சொல்லும்படி கேட்டுக்குச்சு. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட குரங்கு ஒரு தராசை எடுத்துக்கிட்டு கீழே வந்தது. ரெண்டு துண்டையும் ஒவ்வொரு பக்கத்துல வச்சது. எந்த பக்கம் கனமா இருந்துச்சோ அதுல இருந்து கொஞ்சம் ரொட்டிய பிச்சு தன்னோட வாயில அந்த குரங்கு போட்டுக்குச்சு. இப்போ அந்த பக்கத்தட்டு கீழே போச்சு. உடனே குரங்கு அதுல இருக்கிற ரொட்டி துண்டுலேந்து கொஞ்சம் பிச்சு வாயில போட்டுக்குச்சு. இதே மாதிரி குரங்கு ஒரு தடவை இந்த பக்கத்துல இருந்தும் இன்னொரு தடவை இந்த பக்கத்துல இருந்தும் அதிகமா இருக்குன்னு காரணம் சொல்லி மாறி மாறி பிச்சு வாயில போட்டுக்கிட்டே இருந்தது. ரெண்டு பூனைகளும் வாய மூடிக்கிட்டு தீர்ப்பு வரும்னு காத்துக்கிட்டு இருந்ததுங்க. ஆனா ரெண்டு பக்கத்துலயும் இருக்கிற ரொட்டி துண்டுங்க சின்ன சின்ன துண்டுகளா ஆயிட்டத பார்த்த ரெண்டு பூனைகளும் குரங்கு கிட்ட, சரி நீங்க கவலைப்படாதீங்க, நாங்களே பங்கு போட்டுக்கிறோம். அத கேட்ட குரங்கு, சரி உங்களுக்கு சரின்னு படுறத செய்யுங்க, ஆனா என்னோட உழைப்புக்கு நீங்க ரெண்டு பேரும் எனக்கு கூலி கொடுக்கணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு தராசுல இருந்த மீதி ரெண்டு ரொட்டி துண்டுகளையும் எடுத்து தன்னோட வாயில போட்டுக்குச்சு. ரெண்டு பூனைகளையும் அங்கிருந்து விரட்டியும் விட்டது. ரெண்டு பூனைங்களும் தங்களோட தவற உணர்ந்தன. ஒருத்தருக்கொருத்தர் சண்டை போடுறது ரொம்ப மோசமான விஷயம். வேற ஒருத்தர் இத அவங்களுக்கு சாதகமா எடுத்துப்பாங்க.
இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிற நீதி என்னன்னா, எப்பவுமே பேராசைப்படக்கூடாது. நமக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு உறவுல பிளவை ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடும் போதெல்லாம் வெளியில யாராவது இத சாதகமா பயன்படுத்திப்பாங்க. அதனால ஒற்றுமையின் ஆற்றலை உணர்ந்து ஒன்று சேர்ந்து வாழணும். இந்த கதை நகரத்துக்கு வெளியில ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள நடக்குது. காட்டு ராஜா சிங்கம் தன்னோட குகையில ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தது. அப்போ எங்கிருந்தோ ஒரு எலி வந்து அது மேல ஏறி குதிச்சு விளையாட ஆரம்பிச்சுது. அதனால சிங்கத்தோட தூக்கம் கலைஞ்சுது. சிங்கத்துக்கு பயங்கரமா கோபம் வந்தது. அத தன் கையால தூக்கி புடிச்சு அது கிட்ட கோபத்தோட, நீ என் தூக்கத்தை கலைச்சிட்ட, அதனால நான் இப்போ உன்னை கொல்ல போறேன்னு சொல்லுச்சு. எலி ரொம்ப பயந்துருச்சு. நடுக்கத்தோட சிங்கத்துக்கிட்ட, சிங்கராஜா, என்ன மன்னிச்சிடுங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க மட்டும் என்ன கொல்லாம விட்டுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ரொம்ப நன்றியோட இருப்பேன். உங்களுக்கு தேவைப்படும் போது நான் நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட சிங்கத்துக்கு எலிய பார்த்து பரிதாபம் ஏற்பட்டு அத விட்டுருச்சு. ஆனா மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே, இந்த சின்ன சுண்டலியால எனக்கு என்ன உதவ முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிச்சு. காலம் இப்படியே கடந்து போச்சு. ஒரு நாள் எப்பவும் போல சிங்கம் இரை தேடி காட்டுக்குள்ள திரிஞ்சுகிட்டு இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு வேட்டைக்காரன் தந்திரமா தன்னோட வலைக்குள்ள சிங்கத்தை சிக்க வச்சுட்டான். சிங்கம் உதவி கோரி சத்தம் போட்டு கர்ஜிக்க தொடங்குச்சு. சிங்கம் போடுற சத்தம் அப்போ எலிக்கு கேட்டுது. சிங்கம் இருந்த இடத்துக்கு ஓடி வந்தது. சிங்கம் வலையில மாட்டி இருக்கிறத பார்த்துட்டு தன்னோட கூர்மையான பற்களால வேட்டைக்காரனோட வலைய கடிச்சு துண்டிச்சிருச்சு. சிங்கத்தை விடுதலை பண்ணிடுச்சு. சிங்கம் எலிக்கு ரொம்ப நன்றி சொல்லுச்சு. அன்னையிலிருந்து தான் சிங்கத்துக்கு எந்த விலங்கையும் அதோட மிகப்பெரிய உருவத்தை பார்த்து அதோட திறமையை எடை போடக்கூடாது. மேலும் எப்பவும் சிறிய பெரியவற்றுக்கு இடையே பாரபட்சம் காட்டக்கூடாதுன்னு புரிஞ்சுது. எப்போதும் எல்லோருக்கும் உதவி செய்யணும். யாரு மத்தவங்களுக்கு உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு எல்லாரும் உதவி செய்வாங்க.